ஒரே நேரத்தில் 10 ஹெலிகாப்டர்களா? அதுவும் முற்றிலும் இலவசமா? இலங்கைக்கே தெரியாத ரகசியம். ஆமாங்க, அமெரிக்கா கொடுத்த இந்த மெகா கிஃப்ட் இலங்கையோட தலையெழுத்தையே மாத்தப் போகுது. இது ஏன் இப்போ நடக்குதுன்னு கேளுங்க. கடல்ல விபத்தோ இல்ல புயலோ வந்தா உடனே ஹெலிகாப்டர் வேணும். ஆனா இலங்கையில அதுக்கு பெரிய தட்டுப்பாடு இருந்துச்சு. இப்போ அமெரிக்கா தன்னோட எக்ஸஸ் டிஃபென்ஸ் ஆர்டிகல்ஸ் திட்டத்துக்கு கீழே TH-57 ரகத்தைச் சேர்ந்த 10 நவீன கடற்படை ஹெலிகாப்டர்களை அள்ளி கொடுத்திருக்காங்க. அமெரிக்க தூதர் ஜூலி சங் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த 10 ஹெலிகாப்டர்களுக்கும் இலங்கை அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண வேண்டியதில்ல. கடந்த திட்வா புயலப்போ நாம பட்ட கஷ்டம் நமக்கு தெரியும். இனி அந்த மாதிரி பேரிடர் காலங்கள்ல மீட்பு பணிகளுக்கு இதுதான் முதுகெலும்பா இருக்க போகுது. 2026-இன் ஆரம்பத்திலேயே இந்த 10 ஹெலிகாப்டர்களும் கொழும்பு வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. இது வெறும் உதவி மட்டும் இல்ல, சர்வதேச அரசியல்ல ஒரு பெரிய மூவ். சமீபத்துல ஏமன் தீவுல சிக்கின இந்திய பெண்ணை மீட்டது போல இனி பல உயிர்களை காப்பாத்த இந்த ஹெலிகாப்டர்கள் உதவும். மீட்பு பணிகள் இனி மின்னல் வேகத்துல நடக்கும். ஆனா அமெரிக்கா இப்படி இலவசமா கொடுக்கறதுக்கு பின்னாடி வேற என்ன காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல டெய்லி அப்டேட்ஸுக்கு தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த 10 ஹெலிகாப்டர்களும் சும்மா வரல.